தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மேகங்கள் சேர்ந்தால் போதும் கருணை கடலே சேரும். அண்ணாமலையை நினைத்தால் பிறப்பில் விடையே கிடைக்கும். மனித இனமே சேர்ந்தால் கூட்டொலி ஞானம் பிறக்கும். அண்ணாமலையை பாடி பவளக்கொடி கும்மி அடிப்போம். வழியாய் வந்த குருவுக்கு துணையாய் வந்த இசைக்கும் வழி வழியாய் வந்த குருவுக்கும் ஆலாத்தி எடுப்போம் இந்நாளே. ஆலாத்தி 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 பவளக்கொடி கும்மி ஆலாத்தி பெருமை மிகு அம்மன் விஸ்வநாதன் ஐயாவுக்கு பவளக்கொடி கும்மி ஆலாத்தி பன்னாங்கில் அசத்துகின்ற ஆலாத்தி இணையான ஆசான் அனைவருக்கும் ஆலாத்தி பவளக்கொடி கும்மி தனை அரங்கேற்றம் செய்கின்ற மாலையக்கு ஆலாத்தி பவளக்கொடி கும்மி தனையா பாகுடன் பயிற்சி தந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆலாத்தி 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 அன்பான ஆலாத்தி. உலகமெங்கும் பரவட்டும் பவளக்கொடி கும்மி, உலகமெங்கும் பரவட்டும் பவளக்கொடி கும்மி. ஆலாத்தி ஆலாத்தி அன்பான ஆலாத்தி, ஆலாத்தி ஆலாத்தி அன்பான ஆலாத்தி. ஜெயமங்கலம் ஜெயமங்கலம் நித்திய ஜெயமங்கலம், ஜெயமங்கலம் நித்திய ஜெயமங்கலம்.
பிடிக்குவா?
அங்க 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 சார். நான் சொல்லுங்க. ஏய், சேரை புல்தரையில போட வேண்டாம். அந்த மேட்டை சுத்தி உட்கார சொல்லுங்க. மேட்டை மேலே போட்டு கிளீன் பண்ணுங்க.
இது கொஞ்சம் பிடி, இது கொஞ்சம் பிடி, இது கொஞ்சம் பிடி, இது கொஞ்சம் பிடி, இது கொஞ்சம் பிடி. வணக்கம் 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 வணக்கம். வந்துட்டேன். எனக்குமா?
கண்டிப்பாங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.